அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு ரிலேட்டடாக ஒன்லைனர் மாதிரி இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். உலகின் மிக நீண்ட அரசியலமைப்பு கொண்ட நாடு எது? இந்தியா. இந்திய அரசியலமைப்பு வரையப்படும் போது இருந்த சரத்துகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி தொண்ணூத்தஞ்சு, பட்டியல்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டு. இந்திய அரசியலமைப்பு வித்திட்ட சட்டம் எது? இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கு வித்திட்ட சட்டம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அரசியலமைப்பு சட்டம். இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் எண்ணிக்கை இருபத்தி எட்டு. இந்திய மாநிலங்களையும் அதன் எல்லைகளையும் விவரிக்கும் சரத்து சட்ட பிரிவு என்னது? ஒன்று. இது நிறைய டைம் கேள்வி கேட்டிருக்காங்க. இந்தியாவில் முதல் மொழிவாரி ராஜ்யம் எது அப்படின்னா ஆந்திர பிரதேசம். எந்த ஆண்டு ஆந்திர பிரதேசம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. புதுச்சேரி இந்தியாவுடன் இணைக்கப்பட்ட வருடம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இந்தியாவில் குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. ஸோ இது நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு தான் குடியுரிமை சட்டம் வந்து இயற்றப்பட்டது. ஸோ புதுச்சேரி மாநிலம் அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. அவசர நிலை பிரகடனத்தின் போது அடிப்படை உரிமைகளை நீக்கும் அதிகாரத்தை பெற்றவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். எந்த விதியின் கீழ் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அரசின் வழிநெறிமுறை கோட்பாடுகள் பெறப்பட்ட நாடு எது அப்படின்னா அயர்லாந்து. கிராம பஞ்சாயத்துகளை நிர்வகித்தல் சட்டப்பிரிவு என்னது? நாற்பது. இந்திய குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் எத்தனை வருடம்? ஐந்தாண்டு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்க குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள் அப்படின்னா நான்கு ஆண்டுகள் தான். ஓகேங்களா. குடியரசுத் தலைவரால் மாநிலங்களவைக்கு நியமனம் பெறும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை பன்னெண்டு. அதே மக்களவைக்கு நியமனம் பெறும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனை பேர்? ரெண்டு பேர் தான். ஓகேங்களா. நிதி ஆணையம் அமைக்கும் பொறுப்பு பெற்றவர் யார்? நிதி ஆணையம் பிரிவு முன்னூத்தி எண்பதின் கீழ் ஜனாதிபதி வந்து அமைப்பார். ஜனாதிபதியின் நிர்வாக அதிகாரங்களை விவரிக்கும் சட்டப்பிரிவு எனது? ஐம்பத்தி மூணு. இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யாரு? நம்ம டாக்டர் ராஜேந்திர பிரசாத். குடியரசுத் தலைவராக பதவி வகித்த முதல் இஸ்லாமியர் யாரு? ஜாகிர் ஹுசைன். ஓகேங்களா. அதே மாதிரி இந்தியா இந்தியாவில் வந்து குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவருடைய பதவி வந்து காலியாக இருக்கும்போது உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி வந்து குடியரசுத் தலைவராக செயல்படலாம். அப்படி செயல்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்தியாவின் ஜனாதிபதியாக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நீலம் சஞ்சீவி ரெட்டி. ஓ, இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்தியாவில் ஜனாதிபதியாக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட யார் அப்படின்னா நீலம் சஞ்சீவி சஞ்சீவ ரெட்டி. ராஜ்யசபாவின் தலைவர் யார்? துணை குடியரசுத் தலைவர். துணை ஜனாதிபதியின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஐந்து ஆண்டுகள். இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவர் யார்? டாக்டர் ராதாகிருஷ்ணன். இந்தியாவின் துணை ஜனாதிபதி பதவியை வகித்த ஒரே தலைமை நீதிபதி. ஸோ ஆக்சுவலாக இந்த கொஸ்டின் தான் மேலே கேட்டிருந்தேன் இல்லையா? நீதிபதி இதய இதயதுல்லா. எந்த ஆண்டுன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்திய துணை ஜனாதிபதி பற்றிய சரத்து சட்டப்பிரிவு அறுபத்தி மூன்று. இந்திய அரசாங்கத்தின் தலைமை சட்ட அதிகாரி யார் அப்படின்னா அட்டார்னி ஜெனரல். இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? ஜவஹர்லால் நேரு. பதவியில் இருக்கும்போது மரணமடைந்த பிரதமர் யார்? லால் பகதூர் சாஸ்திரி.
இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார்? இந்திரா காந்தி. இந்திய நாடாளுமன்றம் இரு அவைகளை கொண்டுள்ளது, மேலவை மற்றும் கீழவை. இந்திய நாடாளுமன்றத்தின் பெயர் சனத் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ஸோ இது ரீசன்ட் டேஸில் கொஷினில் வந்திருந்தது. லோக்சபாவின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். ராஜ்யசபா உறுப்பினர்கள் எண்ணிக்கை இரநூத்தி ஐம்பது. அதே ராஜ்யசபா உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். பாராளுமன்றத்தின் அரசாட்சி சட்டப்பிரிவு என்ன அப்படின்னா எழுபத்தி ஒன்பது. மக்களவையின் முதல் சபாநாயகர் ஜி வி மௌலான்கர் அப்படின்றவர். உச்ச நீதிமன்றத்தின் தலைமையிடம் எங்க இருக்கு அப்படின்னா டெல்லி. இந்தியாவின் முதல் உச்ச நீதிமன்ற நீதிபதி ஹரிலால் கனியா அப்படின்றவர். உச்ச நீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி வந்து யாரு? பாத்திமா பீவி. ஸோ பெண்களுடைய சாதனைகள்ல இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உச்ச நீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி எது? பா யாரு? பாத்திமா பீவி. இந்திய நிதி ஆதாரங்களின் அதிகாரி தலைமை தணிக்கை அதிகாரி யாரு? தலைமை தணிக்கை அதிகாரி. இந்திய நிதி ஆதாரங்களின் அதிகாரி யாரு? தலைமை தணிக்கை அதிகாரி தான். தலைமை தணிக்கை அதிகாரியின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள் அப்படின்னா ஆறு ஆண்டுகள். இந்திய தலைமை தணிக்கை அதிகாரியின் நியமனமும் பதவி நீக்கமும் பற்றிய சட்டப்பிரிவு என்னது அப்படின்னா நூற்றி நாற்பத்தி எட்டு. ராஜ்யபால் என்று அழைக்கப்படுபவர் யார்? கவர்னர். இது டிஃப்ரெண்டாக இருக்கு இல்லையா? ராஜ்யபால் என்று அழைக்கப்படுபவர் யார்? கவர்னர், ராஜ்யபால். இந்தியாவின் முதல் பெண் கவர்னர் யாரு? சரோஜினி நாயுடு. இரு அவை அம் அமைப்பை கொண்ட மாநிலங்கள் கர்நாடகம், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார். இன்னைக்கு வரைக்கும் இது ரெண்டுமே தான் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா விதன் பரிஷத் என்று அழைக்கப்படுவது சட்ட மேலவை. விதன் பரிஷத் அப்படின்னு அழைக்கப்படுவது சட்ட மேலவை. ராஜ்யபால் என்று அழைக்கப்படுபவர் யாரு? கவர்னர். இந்தியாவின் முதல் பெண் சபாநாயகர் ஷின்னோ தேவி. அடுத்தது இந்தியாவின் முதல் பெண் முதலமைச்சர் சுசித்ரா கிருபாலினி அப்படின்றவங்க. சுசித்ரா கிருபாலினி முதலமைச்சராக பதவி வகித்த மாநிலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசம். இந்தியாவில் உள்ள உயர்நீதிமன்றங்களின் எண்ணிக்கை பத்தொன்பது. இந்தியாவில் தனி உயர்நீதிமன்றம் பெற்ற ஒரே யூனியன் பிரதேசம் எது? டெல்லி மட்டும்தான். இந்திய உயர்நீதிமன்றங்களின் முதல் பெண் தலைமை நீதிபதி லீலா செத் அப்படின்றவங்க. இந்திய அரசியல் சாசனம் தோற்றுவிக்கப்பட்ட போது இருந்த பட்டியல் எட்டு. மாநில வரிசையில் தற்போது இருக்கும் துறைகள் எத்தனை இருக்கு அப்படின்னா அறுபத்தி நாலு துறைகள். மாநில வரிசையில் தொடக்கத்தில் மொத்தமாக இருந்த துறைகள் யாரு? அறுபத்தி ஆறு. தற்போது இருக்கிற துறை அறுபத்தி நான்கு. ஏழாம் பட்டியலின் மூன்றாம் வரிசை என்பது ஒரு பொது வரிசை. பொது வரிசையின் தொடக்கத்தில் இருந்த துறைகள் என்ன? நாற்பத்தி ஏழு.
தற்போது இருக்கும் துறைகள் எத்தனை? நாற்பத்தி ஒன்பது. எட்டாவது பட்டியலில் தற்போது உள்ள மொழிகளின் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு. ஒன்பதாவது பட்டியலில் சேர்க்கப்பட்ட முதல் சட்டம் என்ன அப்படின்னா ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டம். இப்போ ஒன்பதாவது அட்டவணையில் எந்த சட்டங்களை நம்ம இயற்றி விட்டாலும் திரும்ப வந்து அதன் மேல் என்ன பண்ண முடியாது, மேல்முறையீடு வழக்கு தொடர முடியாது. ஸோ அந்த மாதிரியான சட்டங்களை தான் கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, ஒன்பதாவது சட்ட பட்டியலில் வந்து வச்சிருவாங்க. ஸோ ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டம் ஒன்பதாவது பட்டியலில் சேர்க்கப்பட்ட முதல் சட்டம் இது ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டம். அப்போ ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இயற்றியிருக்காங்க. பத்தாவது பட்டியலில் விவரிப்பது கட்சி தாவல் தடை சட்டம் பற்றி விவரிக்குது பத்தாவது பட்டியல். ஸோ அப்போ கட்சி தாவல் தடை சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. தேர்தல் ஆணையத்தை அமைக்க கூறும் அரசியல் சாசன பிரிவு என்னது? இருநூத்தி முப்பத்தி நான்கு. தேர்தல் ஆணையத்தின் ஆணையர்களை நியமிப்பவர் யார் அப்படின்னா ஜனாதிபதி. இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னா சுகுமார் சென் அப்படின்றவர். முதல் நிதி ஆணையம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. முதல் நிதி ஆணையத்தின் தலைவர் யார்? K C Neog. திட்டக்குழுவின் தலைவர் யார்? பிரதமர். இந்திய அரசியல் சாசனத்தில் காணப்படும் நெருக்கடி நிலைகள் மொத்தம் எத்தனை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மூன்று. இந்தியாவில் இதுவரை போடப்பட்ட தேசிய நெருக்கடி நிலைகள் வந்து ரெண்டு முறை போட்டிருக்காங்க. முதன் முதலாக தேசிய நெருக்கடி நிலை பயன்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியா பாகிஸ்தான் போர் காரணமாக உருவானதுதான் என்னது? வங்கதேச நாடு. ஜனாதிபதி ஆட்சி குறிக்கும் சரத்து சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. முதல் முதலில் ஜனாதிபதி ஆட்சி அமைக்கப்பட்ட மாநிலம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாப். இது வந்து ஸ்கூல் புக்கில் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு கொடுத்துருப்பாங்க. நிறையா டைம் இதை இதை பற்றி கேள்வியும் கேட்டிருக்காங்க. மாநிலத்தின் முதல் முதலில் ஜனாதிபதி ஆட்சி அமலான வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் ஜனாதிபதி ஆட்சி நாற்பத்தி ரெண்டு முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் ஜனாதிபதி ஆட்சி முறை எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டிருக்கு? நாற்பத்தி ரெண்டு முறை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்தியாவில் அதிக முறை ஜனாதிபதி ஆட்சிக்கு பயன்படுத்தப்பட்ட மாநிலம் எது அப்படின்னா பஞ்சாப். பஞ்சாப்ல தான் முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வருவாங்க. நிதி நெருக்கடி நிலையை கூறும் சரத்து சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபது. தேசிய கொடி ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் இருபத்தி ரெண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. தேசிய கொடி ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் என்னது? இருபத்தி ரெண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. தேசிய நாட்காட்டி சகவருடத்தை அடிப்படையாக கொண்டது. தேசிய கீதம் இசைக்க ஆகும் நேரம் ஐம்பத்தி இரண்டு வினாடிகள். இந்திய பாராளுமன்றத்திற்கும் மாநில சட்டசபைகளுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வரை ஒரே சமயத்தில் தேர்தல் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்திய பாராளுமன்றத்துக்கும் மாநில சட்டசபைகளுக்கும் எப்போ ஒரே நேரத்தில் தேர்தல் வந்து நடைபெற்றது? எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சிக்கிம் இந்தியாவின் இருபத்தி ரெண்டாவது மாநிலமாக உருவானது. ஸோ சிக்கிம் எப்போ உருவாகியிருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து இருபத்தி ரெண்டாவது மாநிலமாக உருவாகிருக்கு. நிதி ஆணையத்தை நிர்மாணிப்பவர் யார் அப்படின்னா ஜனாதிபதி. நிதி ஆணையத்தின் பதவி காலம் என்ன எவ்வளவு ஆண்டுகள் அப்படின்னா ஐந்து ஆண்டுகள். பதினோராவது நிதி ஆணையத்தின் தலைவர் பேராசிரியர் ஏ எம் குஷ்ரா. தேர்தல் ஆணையர்களின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள் அல்லது அறுபத்தி ஐந்து வயது. ஓகே, தேர்தல் ஆணையத்தின் பதவிக்காலம் எத்தனை? ஆறு ஆண்டுகள் அல்லது அறுபத்தி ஐந்து வயது. உச்ச நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகளின் எண்ணிக்கை எத்தனை? இருபத்தி ஆறு. தற்போது எவ்வளோ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்தியாவின் இரண்டாவது பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி. இரண்டு முறை தற்காலிக பிரதமராக பணியாற்றியவர் யார் அப்படின்னா குல்சாரிலால் நந்தா அப்படின்றவர். ஜனாதிபதியின் முன் அனுமதியின்றி தாக்கல் செய்ய முடியாத மசோதாக்கள் பண மசோதாக்கள். இந்திய அரசியலமைப்பு சபை முதன் முதலாக கூடிய நாள் எப்போ அப்படின்னா ஒன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஒன்பது பன்னெண்டு அதாவது டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இந்தியாவில் முதல் மொழிவாரி மாநிலம் அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. நீதி புனராய்வு முறை கொண்ட அரசாங்க அமைப்பு கொண்ட நாடு ஜெர்மனி. இந்திய அரசியலமைப்பின் வரைவு குழுவில் கலந்து கொள்ளாதவர்கள் யார் அப்படின்னா மகாத்மா காந்தி, முகமது அலி ஜின்னா. அதாவது இந்திய அரசியலமைப்பின் வரைவு குழுவில் கலந்து கொள்ளாதவர்கள் யார் அப்படின்னா மகாத்மா காந்தி மற்றும் முகமது அலி ஜின்னா. இந்தியாவிற்கு குடியுரிமை அளித்த நாடு எது? இங்கிலாந்து. இந்தியாவில் காணப்படும் குடியுரிமை வந்து ஒற்றை குடியுரிமை. அமெரிக்காவில் காணப்படும் குடியுரிமை வந்து இரட்டை குடியுரிமை. உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது எவ்வளோ? அறுபத்தி இரண்டு. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது. மேற்கு வங்கத்திற்கும் அந்தமான் தீவுகளுக்கும் பொதுவாக அமைந்த நீதிமன்றம் மேற்கு வங்கம் மற்றும் அந்தமான் கொல்கத்தா நீதிமன்றம். இது வந்து லாஸ்ட் இயர் குரூப் ஃபோர் கேட்டிருக்காங்க அந்த விஷயம். முதல் முறையாக தேசிய நெருக்கடி நிலை பயன்படுத்தப்பட்டதற்கான காரணம் வந்து சீனப்போர். தேசிய வளர்ச்சி குழுவின் தலைவர் யார் அப்படின்னா பிரதமர். இந்தியாவின் மிக நீண்ட நாள் பதவி வகித்த குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஐம்பதுலேருந்து அறுபத்தி ரெண்டு கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டு வருஷம் வந்து என்ன பண்ணிருப்பாரு, குடியரசுத் தலைவராக பதவி வகித்து இருந்திருப்பார். ஜனாதிபதி பதவி நியமனத்தை விவரிப்பது சட் சரத்து சட்டப்பிரிவு அறுபது. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என போற்றப்படுவர் டாக்டர் அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த வருடம் இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. எப்போ ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்திய அரசியலமைப்பு முறையை அடிப்படையாக கொண்ட திட்டம் என்னது? கேபினெட் மிஷன் அப்படின்ற திட்டம். சுதந்திரத்திற்கு முன் இந்திய அரசியலமைப்பை வற்புறுத்திய அறிக்கை வந்து என்ன அறிக்கை? நேரு அறிக்கை. மன்னராட்சி முறை அரசாங்கம் அமைப்பை கொண்ட நாடுகள் இங்கிலாந்து, பிரான்ஸ்.
மன்னராட்சி முறை அரசாங்க அமைப்பை கொண்ட நாடுகள் வந்து இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ். இந்திய அரசியலமைப்பிற்கு முகவுரையை வழங்கியவர் யார்? பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள். அதாவது இந்திய அரசியலமைப்பு முகவுரையை வழங்கியவர். இந்தியாவின் இரண்டாவது குடியரசுத் தலைவர் டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன். இளைய வயதில் குடியரசுத் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா நீலம் சஞ்சீவ ரெட்டி. பதவியில் இருக்கும்போது உயிர் துறந்த முதல் ஜனாதிபதி டாக்டர் ஜாகிர் ஹுசேன் அப்படின்றவர். பிரதமரின் பணிகளை பற்றி கூறும் சரத்து சட்டப்பிரிவு எழுபத்தி நான்கு. பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகுதிகள் சரத்து சட்டப்பிரிவு நூற்றி ரெண்டு வந்து குறிப்பிடுது. பாராளுமன்ற மக்களவையின் அமைப்பு பற்றி கூறும் சரத்து சட்டப்பிரிவு எண்பத்தி ஒன்று. முதலமைச்சரின் நியமனம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு சரத்து வந்து என்னது நூற்றி அறுபத்தி நான்கு. மாநில அரசின் சட்டத்துறைக்கு ஆலோசனை வழங்கும் நபர் அட்வொகேட் ஜெனரல். அட்வொகேட் ஜெனரலை நியமிப்பவர் நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா மாநில ஆளுநர். கவுஹாத்தி உயர்நீதிமன்றம் ஏழு மாநிலங்களுக்கு பொதுவாக அமைந்துள்ளது. கவுஹாத்தி உயர்நீதிமன்றம் எத்தனை மாநிலங்கள்? ஏழு மாநிலங்களுக்கு பொதுவான ஒரு நீதிமன்றமாக அமைந்தது. இந்தியாவில் உள்ள மைய ஆட்சி பகுதிகள் மொத்தம் எத்தனை? ஏழு. ஆக்சுவலாக இப்போ மாற்றிட்டாங்க இல்லைங்களா, எட்டு பகுதிகள் மொத்தமாக இருக்கு. கவர்னர் பதவி பிரமாணம் பற்றி கூறும் சரத்து சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. கேபினெட் குழுவின் பரிந்துரையின் பேரில் நியமிக்கப்படுபவர் தலைமை தணிக்கை அதிகாரி. தலைமை தணிக்கை அதிகாரியின் சம்பளம் எதிலிருந்து கொடுக்கப்படுது அப்படின்னா இந்திய பொது நிதியிலிருந்து கொடுக்கப்படுது. இந்திய பொது நிதி. ஒரு மாநில கவர்னரின் பதவிக்காலம் ஐந்தாண்டுகள். குடியரசுத் தலைவர் விருப்பப்பட்டால் அதுக்கு மேலேயும் பதவி நீட்டிக்கலாம். Thank you.